அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். திருக்குறளில் அறத்துப்பாலில் இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. வான் சிறப்பு அதிகாரத்தில் முதல் குறள் இன்னைக்கு பார்க்குறோம். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரற் பாற்று அப்படிங்கிறாங்க. அப்பா, இந்த உலகம் வந்து உயிர்ப்போட இருக்குல்ல, இதுக்கு எது காரணம் தெரியுமா? மழை தான். நீர் இல்லைன்னா இங்கே உயிர்கள் இல்லை. அதனால வான் நின்று உலகம் வழங்கி வருதலால், இந்த தண்ணி இருக்குல்ல, மழை நீரானது இந்த உலகத்தை உயிர்ப்பிக்குது. அதை வந்து நாம் அமிர்தம்னு உணரணும்ப்பா. நினச்சி பாருங்க, ஒரு சொட்டு அமிர்தம் இருந்தால் நீ இறக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அமிர்தத்தை போய் கீழே கொட்டுவோமா? அந்த அமிர்தத்தை நம்ம எவ்வளவு கவனமாக காப்பாற்றுவோமோ அது போல் மழை நீரை காப்பாற்றணும்ப்பா. ஏன்னா நீர் தான் இந்த உலகத்துக்கு ஆதாரம். அந்த நீரை வந்து நீ அமிர்தம் மாதிரி நினை, அதை உணரு, உணர்ந்து அதை போற்றி பாதுகாக்கணுங்கிற செய்தியை சொன்னாங்க. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரற் பாற்று. நன்றிங்க, வணக்கம்.